வணக்கம். ஒரு மூத்த எழுத்தாளனாக இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கக்கூடிய இளம் படைப்பாளிகளுடைய கதைகளை நான் தொடர்ந்து படிப்பதுண்டு. உண்மையை சொல்லப்போனால் மிக மிக சில கதைகள் மட்டுமே என்னை ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கின்றன. இரண்டு வகையில் அதில் நான் எதிர்வினையாற்ற முடியும். ஒன்று, அடுத்த தலைமுறை இளைஞர்கள் எழுத வர்றாங்க, ஏதாவது புதுசாக செஞ்சிருப்பாங்க, ஏதாவது புதுசாக சொல்லி இருப்பாங்க, குறைந்தபட்சம் நவீன இலக்கியங்கிற இந்த ஒரு ட்ரெடிஷனை முன்னெடுத்து செல்கிறார்கள். ஆகவே நம்ம அதை படித்து பார்க்கலாம்ங்கிறது ஒரு ஆர்வம், அதை நான் செய்யணும். பெரும்பாலான முதிய எழுத்தாளர்களுடைய ஆர்வம் அந்த அளவில் தான் இருக்கும். இரண்டு, உண்மையில ஒரு வாசகனாக என்னுடைய ஆன்மீகமான அழகியல் சார்ந்த அறிவார்ந்த ஆர்வங்களை தூண்டக்கூடியதாகவும் எனக்கான கேள்விகளுக்கான பதில்களை கொண்டதாகவும் இருக்கக்கூடிய படைப்பு. அதாவது நான் ஒரு வாசகனாக ஹம்பிளாக எளிமையாக நின்று படிக்க வேண்டிய ஒரு படைப்பு. டால்ஸ்டாய் எப்படி படிக்கிறேனோ, சுந்தரராமசாமி எப்படி படிக்கிறேனோ, அப்படி நான் அவரையும் படிக்கணும். இந்த ரெண்டு வகையில பார்த்தா இந்த ரெண்டாவது வகை படைப்புகள் பெரும்பாலும் காண கிடைக்கிறது இல்லை. அப்போ நீங்கள் கேட்கலாம், நான் ஒரு மூத்த எழுத்தாளன், நானே நிறைய எழுதியிருக்கேன், ஆகவே என்ன ஒரு படைப்பை அவ்வளோ ஈஸியாக இம்ப்ரெஸ் பண்ணாது, அல்லது நான் இந்த படைப்பில் சலிப்புற்று இருப்பேன்னு நீங்கள் நினைக்கலாம். அது உண்மைதான். நீண்ட காலம் படிக்கக்கூடிய ஒருவர் ரெண்டு வகையில் படிப்பு அவருக்கு குறையும். ஒன்று, அவருடைய ரசனை தெளிவாயிட்டே வர வர அதில் தேரக்கூடிய படைப்புகள் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வரும். அவர் எதையும் படிக்கக்கூடியது, எல்லாத்தையும் படிக்கக்கூடியங்கிற இடத்துலேருந்து அவர் விலகிடுவார். தனக்கான படைப்பை மட்டும் படிப்பார். அப்புறம் தன்னுடைய தனிப்பட்ட தேடல், அழகியல் தேடல் உண்டு, ஆன்மீக தேடல் உண்டு, அறிவார்ந்த தேடல் உண்டு. அந்த தேடல் என்ன என்ற தெளிவு அவருக்கு வரும்போது அதுக்கான விடைகளை சொல்லக்கூடிய அதுக்கான மேலதிக கேள்விகளை எழுப்பக்கூடிய படைப்புகளை மட்டும்தான் அவர் தேடி செல்வார். அப்போ அவருடைய படிப்பு ஓட்டம் குறையும். இந்த காரணத்தினால தான் பெரும்பாலும் மூத்த எழுத்தாளர் அதிகம் படிக்கிறது இல்லை. ஆனாலும் பல சமயம் அடுத்த தலைமுறை எழுத்து என்பது அடுத்த தலைமுறை சார்ந்தது என்பதனால், முற்றிலும் புதிய காலகட்டத்தை சேர்ந்தது என்பதனால் முந்தைய தலைமுறைக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் ஈர்ப்பையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவர் காலகட்டத்தில் இல்லாத விடைகளை சொல்லக்கூடியதாக இருக்கும். அப்படி முந்தைய தலைமுறையை சேர்ந்தவர்களை ஒரு வகையில ஸ்பெல் பவுண்ட் ஆக்க வச்சுக்கிட்டு திகைக்க வைத்து கொண்டுதான் அடுத்த தலைமுறையுடைய முக்கியமான படைப்பாளிகள் உருவாகி வருவார்கள். இதை சொல்வதில் எனக்கு தயக்கம் இல்லை. 1990, 91, 92களில் என்னுடைய கதைகள் தொடர்ந்தா வந்தபோது அவற்றால் மிகப்பெரிய அளவில் ஆச்சரியம் அடைந்ததும், அவற்றை பற்றி மிகப்பெரிய அளவில் எழுதியதும் முன்னெடுத்து சென்றதும் முன்னோடியான மூத்த எழுத்தாளர்கள் தான். அசோகமித்திரன், சுஜாதா, இந்திரா பார்த்தசாரதி என பலர், கோவைஞானி, சுந்தரராமசாமி போல பலர். அவர்கள் எல்லாரும் என்னுடைய எழுத்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு. அவர்களுக்கான ஒரு எழுத்தாகவும் தோன்றியிருக்கு. மிகுந்த பரவசத்துடன் மிகுந்த பாராட்டுணர்வுடன் பேசியவர்கள் இருக்கிறார்கள். இந்த தலைமுறையில் அப்படி ஒரு கவனம் ஏன் புதிய எழுத்தாளர்களுக்கு அமைவதில்லை? புதிய எழுத்தாளர்கள் தங்களை தங்களை யோசித்து பார்க்கலாம். ஒரு கவனம் அல்லது ஒரு அடையாளப்படுத்தல் அவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஓவர்வெல்மிங் என்று சொல்லுவாங்களே, அந்த வகையான ஒரு பாராட்டியே அமைவதில்லை. ஏன் அவங்களோட படைப்புகளை விரும்பி படிப்பதில்லை? நண்பர்களே, இன்னொன்று சொல்கிறேன். 1992ல் திசைகள் நடுவே என்ற என்னுடைய முதல் சிறுகதை தொகுப்பு வந்தபோது அன்று இந்த அளவுக்கு விமர்சனங்களும் கிடையாது, இந்த அளவுக்கு இணைய ஊடகம் கிடையாது, இந்த அளவுக்கு விற்பனை கிடையாது. இலக்கியமே ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளதான் இருந்தது. ஆனால் அந்த ஆண்டு முழுக்க அந்த சிறுகதை தொகுப்பை பற்றின பேச்சு இருந்தது. 1200 பிரதிகள் அச்சிட்ட அந்த பதிப்பு 8 மாதங்களுக்குள் விற்று தீர்ந்து அடுத்த பதிப்பு வந்தது. அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் அந்த முதல் சிறுகதை தொகுப்பு உருவாக்கியது. இன்றைக்கு அந்த சிறுகதை தொகுப்பை நினைவு கூறுபவர்கள் இருக்கிறார்கள், அந்த அட்டையை நினைவு கூறக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. என்னுடைய சிறுகதைகள் மொத்தமாக பெரிய தொகுப்புல வந்த பிறகு கூட இல்லைங்க, அந்த தொகுப்புக்கு ஒரு தனித்தன்மை இருக்கு, அப்படியே அது வரணும் என்று கேட்டவர்கள் இருக்கிறார்கள். அதுபோலவே கொல்லனின் 6 பெண்மக்கள் என்ற கோணங்கியுடைய சிறுகதை தொகுப்பும் மிகுந்த ஒரு கவனத்தை பெற்ற ஒன்று. அது ஏன் இப்ப நிகழலை?
இதைத்தான் இளைய எழுத்தாளர்கள் தங்களுடைய எளிமையான அகங்காரத்தை கடந்து யோசிக்கணும். நண்பர்களே, ஒரு எழுத்தாளன் புதிய உத்திகளை பயன்படுத்தி எல்லாம் எழுதலாம். புதிய வகையான எழுத்தை உருவாக்குவதற்கு அவன் முயற்சி செய்யலாம். கோட்பாடுகளை கற்றுக்கொண்டு அதற்கேற்ப தன்னுடைய எழுத்தை முன்வைக்கலாம். ஆனால் இதெல்லாம் ஏற்கனவே இலக்கியத்தை படித்து கொண்டிருக்கக்கூடிய சிறுபத்திரிகை சார்ந்த ஒரு சிறு வட்டத்தில், பெரும்பாலும் சக எழுத்தாளர்களின் வட்டத்துக்குள் மட்டும்தான் ஒரு சின்ன கியூரியாசிட்டியை உருவாக்கும். ஓ, ஏதோ புதுசாக பண்ணியிருக்கான், அவ்வளோதான். அது இலக்கியம் அல்ல. வடிவ சோதனைகள் போல இலக்கியத்திற்கு எதிரான ஒன்று கிடையாது. ஒரு சர்ஜன் தன்னுடைய கத்திகளை வேகமாக போட்டு போட்டு பிடிப்பார் என்பது அவருடைய திறமையா என்ன? சர்ஜரி பண்ணுவாரா, நோயாளி பிழைப்பாரா என்பது தானே முக்கியம். இல்லைங்க, இடது கையாலே அவர் சர்ஜரி பண்ணுவார்னா அவர் பெரிய சர்ஜனா என்ன? உத்தி சோதனையில் ஆர்வம் வரக்கூடிய ஒரு எழுத்தாளன் இடைநிலை எழுத்தாளர் அல்லது கீழ்நிலை எழுத்தாளர். அவனுக்கு முக்கியமான எழுத்தாளருடைய இடமே கிடையாது. புதுசாக செய்து பார்க்க வேண்டிய ஆர்வம் வரக்கூடிய எழுத்தாளன் எழுத்தாளனே கிடையாது. ஆனால் மகத்தான எழுத்தாளர்கள் புதுசாக செஞ்சிருப்பாங்க, புதுமை இருக்கும். அது ஏன்னா அவங்க புதிய களங்களுக்குள் செல்கிறார்கள், புதிய கேள்விகளை எழுப்பிக் கொள்கிறார்கள், புதிய பதில்களை கண்டடைகிறார்கள். இந்த பயணத்திற்காக அவங்க தங்களுடைய வடிவத்தை தேடி அதை மறு உருவாக்கம் செய்யும் போது புதிய வடிவங்களை அடைகிறார்கள், புதிய எல்லைகளுக்குள் செல்கிறார்கள். ஆனால் இதை செய்யணுங்கிறதுக்கு அவங்க செய்யலை. ஆகவே அடிப்படையான விஷயம் என்னவென்றால் எழுத்தாளனுடைய கேள்வி. எழுத்தாளன் எதை வினவுகிறான், எப்படி அதை தேடி செல்கிறான், அதுதான். புதிய எழுத்துக்களை நாம் படிக்கும்போது புதிய கதை கருக்களே இல்லை என்பது என்னை திகைப்புற செய்கிறது. திரும்ப திரும்ப எளிமையான ஆண் பெண் உறவுடைய சில வகையான புதிர்களை தான் எழுதுறாங்களா? அது புதிர்களும் கிடையாது, ஏற்கனவே எழுதப்பட்டவற்றுடைய இன்னொரு வடிவம் தான். அல்லது ஒரு இருண்ட சமகால வாழ்க்கையை பற்றி ஒரு சித்திரத்தை எழுதுகிறார், அல்லது அடித்தள மக்களின் வாழ்க்கையை எழுதுகிறேன் பேர் வழி என்ற பேரில் வன்முறையும் காமத்தையும் எழுதி வைக்கிறார்கள். அவை எல்லாமே மேற்கத்திய வன்முறை காம இணையதளங்களிலிருந்து எடுத்துக்கொண்டவை. இன்னும் கணிசமான எழுத்தாளர்கள் மேலை நாடுகளிலிருந்து வரக்கூடிய சில வகையான திரைப்படங்களிலிருந்து தங்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கொள்கிறார்கள் அல்லது கதைகளை எடுத்துக்கொள்கிறார்கள். மேலை திரைப்படத்திலே ஒரு சிறந்த அம்சம் உண்டு. அது என்னவென்றால் புதிய புதிய கேள்விகளை நோக்கி செல்லக்கூடியது. ஒரு இருண்ட அம்சம் உண்டு. அது என்னவென்றால் கவனத்தை ஈர்ப்பது.
அது எந்த கலைத்துறையிலும் வரும். மிக அதிகப்படியான படைப்புகள் ஒரு துறையில் வரும் என்றால் கவனம் ஈர்ப்பதுதான் வெற்றி பெறும். ஆகவே எப்படியாவது கவனத்தை ஈர்க்கணும் என்று நினைப்பாங்க. ஆகவே அமெரிக்க, ஐரோப்பிய திரைப்படங்களிலே கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு வன்முறையும் காமத்தையும் மிகைப்படுத்துவதும் மனக்கோணல்களையும் மன இருண்மைகளை அதிகமாக சொல்வதும் உண்டு. அதிர்ச்சி அடைய வைத்தொருவனை உள்ளே இழுப்பதுதான். திரைப்பட விமர்சகராகிய என்னோட நண்பர் மலையாளத்தில் எழுதினார், திரைவிழாவிலே வந்த ஒரு திரைப்படத்தை பற்றி. முச்சந்தியில் வேட்டியை தூக்கி காட்டி ஆட்களின் கவனத்தை ஈர்ப்பது போன்ற படம் என்று. அது கிம்கி டூக்கு இயக்கிய ஒரு படம். அதை பற்றி இப்படி எழுதினார் அவர். கிம்கி டூக்கு ஒரு நல்ல இயக்குனர், நல்ல படங்களை எடுத்திருக்கிறார், பெரிய இயக்குனர் கிடையாது. ஆனால் அவருக்கே இதெல்லாம் தேவைப்படுகிறது. இங்குள்ள இளைஞர்கள் அந்த படத்தை பார்க்குறாங்க, அது மாதிரி எழுதணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த கவன ஈர்ப்பு உத்தி, கவனத்தை ஈர்த்த உடனேயே வாசகன் நம்பிக்கையை இழந்து விடுகிறது. வாசகன் அதை வெறுக்கவும் ஆரம்பித்து விடுகிறார். இதெல்லாம் தான் எழுத்தா இருக்கு. அசல் தேடல், அசல் கேள்விகள் உள்ள எழுத்தாளர்கள் குறைவு. தேடித்தான் பார்க்க வேண்டியது. இந்த அசல் கேள்விகள் எங்கிருந்து வரும் நண்பர்களே? அசல் கேள்விகள் ஒருவனுடைய வாழ்க்கையிலிருந்து தான் தோன்றும். ஆனால் வாழ்க்கையில மிக சின்னதா இருக்கும், ஒரு கீரை விதை அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா வாழ்க்கை ரொம்ப சின்னது தானே. ஒரு இளம் எழுத்தாளன், அவனுக்கு வயசு 35 என்றால் அவன் ஏதாவது யோசிக்க ஆரம்பித்தே 10 ஆண்டுகள் தான் ஆகும். அதுக்குள்ள அவனுக்கு வந்து அனுபவங்கள் என்னவா இருக்க முடியும்? மிகச் சிலருக்கு மிக கடுமையான அனுபவங்கள் இருக்கும். உதாரணம், எனக்கு சாவுகள், அலைச்சல்கள், ஏமாற்றங்கள், அரசியல் இயக்கங்களில் சென்றது என பல அனுபவங்கள் உண்டு. நான் கொலைகளையே கண்ணால் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த அனுபவம் பெரும்பாலும் இருக்காது. இன்றைய வாழ்க்கை என்பது இன்னும் மேலோட்டமானது, எளிமையானது. பெரும்பாலும் இந்த எழுத்தாளர்கள் வந்து கிராமங்களிலிருந்து பிறந்து வளர்ந்தவர்கள் அல்ல, நகரங்களில் பிறந்து வளர்ந்தவர்கள். கிராமங்களில் பிறந்து வளர்ந்த ஒருவருக்கு அந்த கிராமம் முழுக்க தெரிஞ்சிருக்கு. அந்த கிராமத்தில் நிறைய கதைகள் இருக்கும். அந்த கிராமத்தில் வெவ்வேறு மனிதர்களுடைய 3-4 தலைமுறை கதை எப்படி காதில் வரும், அது நிறைய எழுதுறதுக்கு இருக்கும். ஆனால் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல பிறந்து வளர்ந்த குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த குடும்பம், அதுவும் நியூக்ளியர் குடும்பம் தவிர எதுவுமே தெரியாது. பக்கத்து வீட்டு கதையே தெரியாது, தாத்தா பாட்டி கதைகள் தெரியாது, மாமா அண்ணி யாருமே தெரியாது. அந்த நியூக்ளியர் குடும்பத்துக்குள்ள விஷயம் தான் அவனுக்கு தெரியும். கல்லூரி, பள்ளி, அங்கே வந்த ஒரு உலகம், வேலை பார்க்குற உலகம் மட்டும்தான் தெரியும். ஆகவே தனி அனுபவம் ரொம்ப குறைவு. அப்போ அதில் இருந்து வரக்கூடிய கேள்வி ரொம்ப சின்னது. அந்த கேள்வியை வச்சுக்கிட்டு ஒருத்தர் ரைட்டர் எழுத முடியுமான்னு கேட்டால் சாதாரணமாக எழுத முடியாது. அதை எப்படி எழுதினாலும் அது சில்லியாக தான் இருக்கும். பன்னீர்சமான நவீன கதைகள் சில்லியாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த கேள்வி ரொம்ப சில்லியானது, சின்ன வாழ்க்கைக்குள்ளே வந்ததுங்கிறதா. ஒரு நகர வாழ்க்கையுடைய 4 சோறுகளுக்குள் வாழ்ந்த பிரச்சனைகள் இருந்து வரக்கூடியது, அதுக்கு பெரிய டெப்த்து கிடையாது.
சரி, அப்படி என்றால் இந்த சின்ன கேள்வி எப்படி பெருசாகும்? அந்த பெருசாக்குறதை பற்றி தான் பேசணும். அந்த சின்ன கேள்வியை ஒருவன் வரலாற்றில் வைத்து விரித்து கொண்டான் என்றால் அது பெரிய கேள்வி. அந்த சின்ன கேள்வியை ஒருவன் தத்துவத்தில் வைத்து விரித்து கொண்டான் என்றால் அது பெரிய கேள்வி. அந்த பெரிய கேள்வி இருந்தால் பெரிய படைப்பில் எழுத முடியும். அப்போ நவீன எழுத்தாளனுக்கு வரலாறும் தத்துவமும் இரண்டு சிறகுகள் போல, அப்பதான் பறக்க முடியும். தத்துவம் பயிலாத நவீன எழுத்தாளர் ஒரு இன்ஃபீரியர் எழுத்தாளர். அப்படி தமிழ்ல நிறைய பேர் இருக்காங்க, சின்ன சுவாரஸ்யங்களை உருவாக்கக்கூடிய எழுத்தாளர்கள். அவர்கள் அவங்களே 30 வருஷம் தொடர்ந்து எழுதினாங்கன்னா அவங்களுக்கு எப்படியோ ஒரு சின்ன கௌரவ இடம் உருவாகி. ஆனால் தத்துவம் இல்லாத எழுத்தாளனுக்கு பெரிய இடம் கிடையாது வரலாற்றில். ஏன்னா அவனுடைய தத்துவத்தை அவன் எழுத வேண்டிய அவசியம் இல்லை, தத்துவத்தை திருப்பி எழுதி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தத்துவம் இருந்தால் அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கேள்வி ரொம்ப பெருசாகும். ஒரு இளைஞனுக்கு அவனுடைய அம்மா அப்பாவுடைய சண்டையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும்தான் பிரச்சனை, வேற எதையுமே அவனுக்கு பிரச்சனை இல்லைன்னு வைங்க. இது அவன் என்னத்தை எழுத முடியும்? திருப்பி திருப்பி அதை எழுதுனா அதுக்கு ஏதாவது மதிப்பு இருக்குமா? ஆனால் அவன் தத்துவத்துக்குள்ள போனான் என்றால் ஒரு மனிதருக்கு இன்னொரு மனிதருக்குமான உறவு என்பது எப்படி அமைகிறது என்று ஷோப்பனவரிலிருந்து இன்று வரைக்குமான தத்துவ ஞானிகளுடைய வெவ்வேறு கோணங்களை அவன் தெரிந்து கொண்டால்னா அந்த கேள்வி ரொம்ப பெருசாயிடும். அவன் வரலாற்றுக்குள்ள புகுந்து இந்திய குடும்ப அமைப்பு எப்படி உருவாச்சு, அது எப்படி உரு மாறியது, இன்று அதில் இருக்கக்கூடிய பொருளாதார சமூக விஷயங்கள் என்னென்ன என்று தெரிந்து கொண்டால் அந்த கேள்வி பெருசாயிடும். அப்போ வரலாற்றையும் தத்துவத்தையும் முறையாக அறியாத ஒரு நவீன எழுத்தாளன் நல்ல எழுத்தாளனாக இருக்க முடியாது, அவனால் உருப்படியாக எதுவும் எழுத முடியாது. ஆகவே தான் வரலாற்றையும் நவீன தத்துவத்தையும் அவனுக்கு பயிற்றுவிப்பதற்காக முயல்கிறோம். தத்துவம் என்று சொல்லும்போது அதுல பழைய தத்துவம் புதிய தத்துவம் என்று கிடையாது. தத்துவம் மாறவே மாறாது, அப்படியே தான் இருக்கும். தத்துவத்துடைய வினாக்களும் அப்படிதான் இருக்கும், உசாவல்களும் அப்படியே தான் இருக்கும், மாறாது. இன்றைக்கும் அரிஸ்டாட்டிலும் சாக்ரட்டிஸும் பிளேட்டோவும் தான் முக்கியமான ஆள்கள். இன்றைக்கும் சங்கரரும் பாதராயணரும் தான் முக்கியமான ஆள்கள். அது உங்களுக்கு தெரியுமா? கற்றிருக்கிறீர்களா? செவி வழியா அங்கங்கே மேற்கோளை கற்பது தத்துவம் அல்ல, முறையான தத்துவம் கற்கணும். தத்துவம் முறையாக இருக்கும்போது அதுல ஒரு தொடர்ச்சி இருக்கும். இந்த கருத்தை இந்த தத்துவம் அது எப்படி சொல்கிறார், இன்னொருவர் எப்படி மறுக்கிறார், அது எப்படி மாறி வருகிறது என்ற அந்த தத்துவத்துடைய ஃப்ளோ இருக்கு இல்லையா, அந்த வளர்ச்சி சித்திரம் உங்களுக்கு இருந்தால் தான் நீங்கள் தத்துவம் கற்றுக்கொண்டவர். அதற்கு முறையாக தான் கற்றுக்கொள்ளணுமே ஒழிய அங்கங்கே கற்றுக்கொள்ள முடியாது. ஒரு புத்தகத்தை புரட்டி பார்த்து கற்றுக்கொள்ள முடியாது. வரலாறும் அப்படிதான். இதற்கு அப்பால் இன்னொன்று இருக்கிறது, அது உருவகங்கள், படிமங்கள், ஆர்கிடெக்ட்ஸ், இமேஜஸ். அது எங்க இருக்குன்னா அது பண்பாட்டில் இருக்கு. அந்த பண்பாடு தெரிஞ்சுக்கொள்ளணுக்கு வரலாறு தத்துவம் தேவைப்படுகிறது.
இன்றைக்கு ஒருவன் தன்னுடைய உள்ளத்தை இந்தியாவின் குகை ஓவியங்களில் இன்றைக்கு வரைக்கும் எடுத்துக்கொண்டு வரணும்னா அவனுக்கு இந்து மதம் என்பது நமக்கு தேவை. இந்து மதம், பௌத்த மதம், சமண மதம் இணைந்த இந்திய மத தொகையை ஒரு முறையாக கற்றுக்கொண்டால் மட்டும்தான் அந்த இமேஜ் ஸ்ட்ரக்சருக்குள்ள அவன் போக முடியும். அப்பதான் அவனுக்கு எழுதுறதுக்கு கனவுகள் பெருகி வரும். படிமங்கள், இலக்கியம் என்றால் என்ன? படிமங்களால் உருவாக்கப்படக்கூடிய ஒரு கலை தானே. அண்மையில் ஒரு நாவலை படித்தேன். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று ரெண்டு நாவல்களை முன்னுதாரண கொண்டு எழுதியிருக்கிறார். அதில் இருக்கிற எல்லா படிமங்களும் வெளிநாட்டு படிமங்கள். அந்த படிமங்களுக்கு எழுதுவதற்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அவரை உள்ளிருந்து வரவே இல்லை. அவர் படித்து அதை திருப்பி எழுதுறார். அதை வந்து வெளிநாட்டிலிருந்து எழுதப்பட்ட மாதிரி ஒரு மொழிபெயர்ப்புல மடையில திருப்பி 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 எழுதி வைக்கிறார். இது உன்னோடது இல்லை, இது உன்னுடைய கனவல்ல. அப்புறம் நீ எதுக்கு இதை எழுதுற? இந்த இமேஜ்களுக்கு என்ன அர்த்தமும் கிடையாது. உன்னோட இமேஜ் எங்க இருக்கு? உன்னுடைய கனவுல இருக்கு. உன்னுடைய கனவு எங்க இருக்கு? உன்னுடைய ஆயிரம் பல்லாயிரம் ஆண்டு பின்னணியில இருக்கு. உன்னில் ஓடக்கூடிய குருதி என்பது பல்லாயிரம் ஆண்டுகளாக இங்கே ஓடிக்கொண்டே இருக்குது உடல்கள் வழியாக. உன் தாத்தா உடல்லேருந்து உன் அப்பா உடல்லேருந்து உனக்கு வந்து பிள்ளைக்கு போகக்கூடிய ரத்தம் இருக்கு. அந்த ரத்தத்தில் இருக்கிற உன்னுடைய கனவு, அந்த கனவை தொற்று எடுக்கிறதுக்கான பயிற்சி உனக்கு இல்லாத போது மேல நாட்டில் இவனை ஒருத்தன் அவன் கனவு எழுதி இருக்கிறத நான் நகல் பண்ணி நீ எழுதுற. அப்போ அதுல என்ன முக்கியத்துவம் இருக்க முடியும்? ஆக இதை படிக்கிறதுக்கு ஏன் நவீன இலக்கியவாதி வந்து அக்கறை காட்ட மாட்டேங்கிறான்? திரும்பி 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 ஒரே விஷயத்தை எழுதி அதை எப்படியாவது ப்ரமோட் பண்றதுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கான். வருஷா வருஷம் 2 புத்தகம் போடுறது, அதை ஃபேஸ்புக்கில் ப்ரமோட் பண்ணுறது முயற்சி பண்ணிட்டே இருக்கானே ஒழிய அதனுடைய தரத்தை மேம்படுத்துறதுக்கு எந்த முயற்சியும் அவன் எடுக்கிறது இல்லை. தனிப்பட்ட முறையில் இன்றைக்கு எழுதி கொண்டிருக்க பலர் பேர் எதிர்கால நம்பிக்கை கூட வரவே மாட்டேங்குது. அவங்க எதையுமே கத்துக்கிறது இல்லைங்கிற ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் எனக்கு இருக்கு. இதை முன்னாடி கூட சொல்லியிருப்பேன். சென்ற தூரன் விருது விழாவில் பிரபல சுவடியியல் நிபுணர் கோவை மணி அவர்கள் ஒரு வகுப்பு நடத்துகிறார் என்று அறிவித்தோம். ஒரு தமிழ் எழுத்தாளர் அந்த அரங்கில் இல்லை. ஒரு தமிழ் எழுத்தாளனுக்கு சுவடி என்றால் என்ன, சுவடி எப்படி எழுதுவார்கள், அந்த மொழி நடை என்ன, அந்த எழுத்து என்ன என்று தெரிந்து கொள்வது எவ்வளவு பெரிய வாய்ப்பு. இன்னொரு வாய்ப்பு இந்தியாவில் கிடையாது. ஒரு 2 மணி நேரம் அங்கே வந்திருந்து அதை தெரிந்து கொண்டு அவனுடைய எழுத்துக்கு ஒரு பெரிய செல்வம் கிடைக்கிறது. ஆனால் அதில் அக்கறை கிடையாது. திரும்ப திரும்ப இடுப்பு கீழே இருக்கக்கூடிய ஒரு நமைச்சலை பற்றி மட்டும் ஏதாவது கதை எழுதுறது, நக்கல் கிண்டல் ஏதாவது எழுதுறது, அன்றாட அரசியல் எழுதுறது, ஃபேஸ்புக்கில் தெரிஞ்ச விஷயத்தை திருப்பி எழுதுறது, சினிமா பார்த்து திருப்பி எழுதுறா செஞ்சுருக்காங்க. விட இங்கே வந்து உட்கார்றது ஒரு தமிழ் எழுத்தாளர் வரலைங்கிறது இவர்கள் மேலே எந்த நம்பிக்கையும் கொள்ள வேண்டியதில்லை.
என்ற எண்ணத்தை உருவாக்கிச்சு. ஆகவேதான் இனி எழுத வரக்கூடியவர்களுக்காவது புதிய தலைமுறைக்காவது இவற்றை அறிமுகம் செய்யலாம் என்று எண்ணுகிறோம். கல்லூரி மாணவர்கள் எழுத்தில் ஆர்வம் கொண்டவர்கள் இவற்றுக்கெல்லாம் வரணும். தத்துவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், மேலை தத்துவத்தை கீழே தத்துவத்தை, கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியாவுடைய கற்றக்கலை சிற்பக்கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டால் ஒழிய அவளுக்கு எந்த வகையான கிரியேட்டிவிட்டியும் வராது. கிரியேட்டிவிட்டி என்பது உனக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன பொறி தான். அதுக்கு நீ விறகாக நெய்யாக ஞானத்தை போட்டுட்டே இருக்கணும், கல்வியை போட்டுட்டே இருக்கணும். அப்பதான் அது ரைட்டு. பெரும் கல்வி இல்லாத பெரும் படைப்பாளி கிடையாது. எதையும் கற்றுக்கொள்ள மாட்டேன், எனக்கு 25 வயசுக்குள்ள தெரிஞ்ச சின்ன அனுபவங்களை திருப்பி திருப்பி எழுத வேணா நீ எழுத்தாளனே கிடையாது. ஆகவே இனி வரும் எழுத்தாளர்களுக்காவது அந்த ஆர்வம் இருக்கணும். இல்லைன்னா இலக்கியமே பட்டு போய்விடும், இலக்கியமே அர்த்தமற்று போய்விடும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. ஆகவேதான் இன்னைக்கு இளம் எழுத்தாளர்களுக்கு, எழுத ஆரம்பிக்கக்கூடியவர்களுக்கு, இன்னும் எழுத தொடங்காதவர்களுக்கு இந்த பயிற்சி வகுப்புகளில் முற்றிலும் இலவசமாக இடம் கொடுக்கலாம். முற்றிலும் இலவசமாக இடம் கொடுப்பதோடு பயண செலவையும் கொடுத்து அவர்களை வரவழைக்கலாம் என்ற எண்ணம் இருக்கிறது. இந்த வகுப்புகளில் கலந்து கொள்ள ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள் நிதி வசதி இல்லை என்பதை குறிப்பிட்டு எழுதினால் அவர்களுக்கு இலவசமாக பயணப்படியும் கொடுத்து இந்த வகுப்புகளிலே இடம் கொடுப்போம். அவர்களிடமிருந்தாவது கல்வி அறிவு கொண்ட, வரலாற்று உணர்வும் தத்துவ பயிற்சியும் கொண்ட ஒரு தலைமுறை எழுத்தாளர் உருவாகி வர வேண்டும், வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.